Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா வாய்க்கால் பாறை அருள்மிகு காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழா மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக மூன்றாவது பார்ட்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அம்மாவை தூக்கி வந்து காலையில் வந்து கரகத்தை கொண்டு வந்து கோயில் வச்சாச்சு. அதுக்கு அடுத்து வந்து முளைப்பாரி எடுத்து வந்தோம். முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்துட்டு ஊர்வலமாக வந்து சாயந்தரம் வந்து பால் குடம் முடிச்சோன்னே ஆத்தா வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு ஊர்வலமாக வந்துருக்காங்க. இது வந்து எங்கள் ஊரில் நடு மத்தியில் இருக்க சாமி. இந்த சாமியை வந்து நாங்கள் எப்பயுமே வந்து சக்தி கடை வெட்டுவோம். ஊர்வலம் சுற்றி வந்துக்கிருக்கிறோம். சீரும் சிறப்புமாக ஊர்வலம் வந்துக்கிருக்கு. எல்லா இளந்தாரிகளும் நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் குதூகலமாக வந்துக்கிருக்கிறாங்க. எல்லாம் சூப்பராக அனைத்து சகல சௌபாக்கியங்களும் பொருந்தி வந்துக்கிருக்கு. ஊர்வலமாக வந்து ஆடி பாடி கொண்டாடி வந்துக்கிருக்கிறாங்க பசங்களாம். அங்கிட்டு வந்து முளைப்பாரி தூக்கிட்டு வராங்க. ஒரே ஒரு இது என்னென்னா, வாய்க்கால் பாறையில் வந்து வீடியோ எடுக்கும்போது எப்பயுமே வந்து பாரு ஒரு ஆட்டத்தை பாரு, மாமன் மச்சினன் அண்ணன் தம்பி ஆட்டத்தை பாரு, பூரா குசும்பு குதியால் வரைக்கும் ஏறிக்கிச்சு சொல்கிறது பாருங்கள். ரொம்ப சிறப்பாக சூப்பராக ஆடி வராங்க. ஆடி பாடி கொண்டாடி அந்த ஆத்தா காளியம்மாவை ஊர்வலமாக கொண்டு வந்துருக்காங்க முளைப்பாரி.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, வாய்க்காப்பாறையில் வந்து இந்த ஊர்வலம் வந்துக்கும்போது முளைப்பாரி வந்து வரிசையாக வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மைக்கில் ஏற்கனவே அலௌன்ஸ் பண்ணணும். இதை இந்த வட்டம் வந்து யாருமே பொருட்படுத்தலை. அதாவது யார் யார் முளைப்பாரி போட்டிருக்காங்க, யார் யார் கரகம் போட்டிருக்காங்க, யார் எப்படி அப்படின்றத எடுத்து போட முடியல. இது வந்து என் மேலே மிஸ்டேக் இல்லை, இவங்க கொண்டு வரதை நீங்களாக பாருங்கவேன். இது வந்து அவங்க வந்து கரெக்டாக அவங்க வரல, அதனால் வந்து குத்து மதிப்பாக எடுத்து போட முடிஞ்சிச்சு. சரி, மறுநாள் காலையில ஏசம் எடுத்து போகலாம் பார்த்தா மறுநாள் காலையில் அதே மாதிரி தான் போகிற ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து பார்த்தேன் இடம் கிடைக்காது எனக்கு ஒடியா வந்துச்சுங்க. இது எங்கள் ஊர் சிங்கக்குட்டிங்க பயங்கரமாக ஆடி பாடி கொண்டாடி போட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அந்த நாங்கள் ஊர்வலம் சுற்றி பந்தலுக்கு வந்துட்டோமுங்க. பந்தலுக்கு வந்து அடுத்து வந்து முளைப்பாரி வந்து சுற்றி தன்னான அடிக்கணும். இந்த தன்னான அடிக்கிறாங்க பாருங்கள். எங்கள் ஊரில் முளைப்பாரி எம்பிட்டு முளைப்பாரி போட்டுருக்காங்க பாருங்கள். ஆனால் அத்தனை பேர் முளைப்பாரி போட்டோம். யார் யார் முளைப்பாரி போட்டால், யார் யார் கரகம் போட்டால், யார் எந்த சாமியை கொண்டு வரான்ற விஷயத்த இந்த வட்டம் வாய்க்காப்பாறையில் அவங்க கோட்டை விட்டாங்க. நம்ம மேலெலாம் எந்த இது இல்லை, யார் போடுறாங்க இது இல்லை. அவங்க அடித்து முடிச்சிருக்க எங்கள் ஆம்பளை பையன் பூரா சேர்ந்து இந்த ஆத்தாளுக்கு வந்து தன்னான அடிக்கிறாங்க. தன்னான அடிச்சு வந்து கோயிலுக்கு வந்து சிறப்பாக வந்து கொண்டு இதுக்கு போயிடுவோங்க. நாங்கள் காளியம்மன் கோயிலேருந்து வச்சுருவோம். வச்சுட்டு நைட்டு வந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு மறுநாள் காலையில் தான் போய் எப்பயும் போல் வியாழக்கிழமை காலையில் கொண்டு போய் சாமிக்கு வந்து நாங்கள் கரகத்தை கலப்போம். இப்படி சிறப்பாக சீரும் சிறப்புமாக கொண்டு போய்க்கிருக்கோம். பசங்களாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாருமே ஊரில் வந்து இடைவிடாமல் எல்லோரும் வந்துட்டாங்க, வச்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சூப்பராக அம்சமாக எல்லா நிகழ்ச்சியும் சூப்பராக இருந்துச்சு. கரைச்சல் கொஞ்சம் கூட கரைச்சல் இது இல்லை, எல்லாமே நல்லா பக்காவாக பிளான் போட்டு நல்லா இது பண்ணாங்க. இந்த பாருங்கள், இதுதான் நான் தான் வணக்கம் மாமு. நாங்கள் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். முளைப்பாரி தூக்கும்போது அந்த வீடியோவில் நான் தான் இருக்கேன். கூட குறியான வெக்க பயங்கரமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. முளைப்பாரி தூக்கிட்டு இப்போ நாங்கள் ஊர்வலமாக வந்து இது போய்க்கிருக்கோம், கோயிலுக்கு போய்க்கிருக்கோம். தன்னான அடித்தாச்சு, முளைப்பாரி தூக்கி போய் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. போன வருஷம் மாதிரி வெள்ளனா கொண்டு போகல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படியே கோயிலில் போய் சாமியை கும்பிட கோயிலுக்கு வந்துட்டோம். முளைப்பாரியை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த திருப்பதி அண்ணன் எங்கள் அண்ணன் இருக்கார், பூசாரி உள்ளே இருக்கார். இந்த காளியம்மன் கோயிலில் எல்லோரும் வந்து விபூதி வாங்க வந்திருக்கோம். வந்துட்டு இரவு ஆகிருச்சு. இந்த வட்டம் ஆடலும் பாடலும் போடலங்க, பாட்டு கச்சேரி போட்டாங்க. நம்ம அழகேசண்ணே, வேல்முருகன் ஒரு 4 பேர் சேர்ந்து ஆத்தாளுக்கு கோயிலுக்கு வந்து இந்த கிராமத்தில் வந்து புதன்கிழமை நிகழ்ச்சி வந்து அவங்க வந்து அவங்க எடுத்து பண்ணாங்க. கிராமத்துலேருந்து நிகழ்ச்சி போடலை.
அதனால் வந்து பாட்டு கச்சேரி, பாட்டும் ஆட்டம் பாட்டும் அவங்களா போடு இது பண்ணாங்க. பாட்டு கச்சேரின்னு நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அவங்களே நம்ம பாட்டு போட்டு ஆடலை, அவங்களே பாட்டு படிச்சுக்கிட்டாங்க. படிச்சுக்கிட்டு அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க அங்கேருந்து குரூப்பாக கொண்டு வந்து அந்த பாட்டுக்கு வந்து ஆடி பாடி வச்சாங்க. கொஞ்சம் எங்கள் ஊருக்கு இது வித்தியாசமானது. இந்த எங்கள் வில்லுப்பாட்டு எப்படி வித்தியாசமாக போட்டோமோ அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி எங்கள் இந்த வருஷம் நம்ம எஸ்எல் கருணாநிதி பெரியப்பா மையம் அழகேசனே, அடுத்து எங்கள் வேலு, வெள்ளத்தரப்பு பொம்மை வேலு, இன்னும் 2 பேர் போட்டாங்க. அவங்க பேர் எனக்கு சொல்லலை, அவங்க சொல்லலை, எனக்கு தெரியலை. அவங்க 2 பேர்த்துக்கும் வணக்கம் மாமு, 4 பேர்த்துக்குமே வணக்கம் மாமு யூடியூப் சேனல் மூலிமா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சூப்பராக இருந்துச்சு இந்த ப்ரோக்ராம். அதே மாதிரி கரகாட்டத்துக்கு எப்படி ஆள் உக்காந்தாங்களோ அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கும் பாருங்கள், எம்பிட்டு ஆள் உக்காந்துருக்காங்க. ஆனால் அன்றைக்கி எங்கள் ஊரில் மழைங்க, சரியான மழை, உட்கார்ற கூட இடம் இல்லை. கீழே பூரா சேருதேன், சேரில் தான் கீழே ஏதாவது இந்த இப்போ இதில் விரித்து உக்காந்துருக்கோம். பாருங்கள், பூரா கல் கல்லை தூக்கி வச்சு கீழே பிளாஸ்டிக்கை விரித்து அந்த மேடு வாத்து இந்த பாருங்கள் பூராமே ஈரமாக இருக்கா. அதனால் வந்து சூப்பராக உக்காந்து, ஆனால் பாருங்கள் இதே கூட்டம் கடைசி வரைக்கும் இருக்கும். அம்பிட்டு அழகாக நிகழ்ச்சியை போட்டு பார்த்து வச்சோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு வந்து புதுமையான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் எங்கள் ஊரில் இன்ன வரைக்கும் யாருமே போட்டதில்லை. அந்த 4 பேரும் சேர்ந்து இது பண்ணி நேர்த்திக்கடன் போட்டுப்பாங்க ஆத்தாளுக்கு. அவங்க சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து நல்லா நேர்த்திக்கடன் போட்டு இது பண்ணுறாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப இப்போ பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அழகாக இருக்குது பாருங்கள், எம்பிட்டு பேர் அப்படியே விடாமல். இது சரியான மழைங்க, குசு குசுக்கு மழை, தூறல் வர விழுந்துருந்துச்சு, நல்ல மழை. இந்த மழையிலும் கூட இந்த மழையை பொருட்படுத்தாமல் நம்ம நல்ல நிகழ்ச்சியை நல்லா சூப்பராக கண்டு களிச்சோம். அதே மாதிரி இவங்க 1 மணிக்கு தான் ப்ரோக்ராம் 1:30க்கு முடித்தாங்க. அந்த 1:30 வரைக்கும் நாங்களும் போகிற மாதிரி இல்லை, நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு சில பாட்டு இப்போ அவங்க மட்டும் படித்தாங்க, ஒரு சில பாட்டுக்கு அவங்க ஆடவும் செஞ்சாங்க. எல்லாமே சிறப்பாக சூப்பராக பண்ணாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு வட்டம் போகும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்குது. சரி பரவாயில்ல, இந்த வட்டமாக வாய்க்கா பறையில் அப்படின்ட்டு அப்படியே சரி அப்படின்ட்டு அப்படியே பார்த்தோம். பாரு எங்கள் சித்தப்பா, அந்த மலைச்சாமி சித்தப்பா இருக்கார். எல்லோரும் வந்து நல்லா சிறப்பாக வந்து பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பொங்கல் கும்பிட்டது வந்து ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், மறுநாள் காலையில் வந்து நாங்கள் கோயிலேருந்து எழுந்திரிச்சிட்டு ஆற்றால முளைப்பாரி கலக்க இப்போ ஆற்றுக்கு போய்க்கிருக்கோம். இந்த இடத்துலையாவது நம்ம அந்த முளைப்பாரி ஒன்றா வந்துட மாட்டாங்களா, எடுத்துட மாட்டோமா அப்படின்ட்டு ஒரு மேடை ரெண்டு கூட எடுத்து பார்த்தேங்க. அந்த கரகம் வரைக்கும் தாங்க ஒழுக்கமாக இருந்தாங்க. முளைப்பாரி வர்ற இடத்துல ஒழுக்கமாக வரல. அடுத்த ஊரோட சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது வாய்க்காப்பரில் வந்து இந்த வட்டம் முளைப்பாரி போட்டு இவங்க இணையக்கடை சொதப்பலுன்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு விஷயத்த மைக்கில் சொல்கிறோம், மைக்கில் சொல்லும்போது கேட்கணும்.
கேட்டு இப்போ யார் யார் முளைப்பாரி போட்டிருக்கா, யார் யார் கரகம் போட்டிருக்கா, யார் என்ன செஞ்சுருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வாய்க்கால் வந்து தெளிவாக எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்க கரெக்டாக வரல. நீங்கள் பாருங்கள், முளைப்பாரி இது வந்து கரகத்தோடு சொல்லி பாருங்கள். அவங்கள ஒன்று ஒன்றா வந்து ஒன்று ஒன்றுனா வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அப்படி ஒன்றா வந்து சொல்கிறது கேட்கலங்க. ஆனால் யார் என்ன போட்டிருக்காங்க, யார் பார்க்கக்கூட இப்போ தூரத்தில் இருக்கப்ப நம்ம ஊரில் லோக்கலில் இருந்தவங்க கூட நம்ம பார்க்க காலைல பார்க்குறோம், சாயந்தரம் பார்க்குறோம், நைட்டு கூட பார்த்துட்றோம், மறுநாள் காலைல பார்த்துறோம், ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் பார்த்துட்றோம். ஆனால் இவங்க என்ன, அவங்க வெளி மாவட்டம் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் எப்படி பார்ப்பாங்க, யார் போட்டிருக்கா யாரை பார்க்குறோமோ அது வாய்க்காப்பரில் சொன்னோம், அவங்க கேட்கல. சரி, அடுத்த வருஷம் மாதம் வரிசையாக வருவாங்க நம்புகிறோம். நம்பிக்கையோடு வீடியோ போட்டுக்கிருக்கேன். பாருங்கள் பாருங்கள், இந்த அந்த ஒரு முளைப்பாரி வரிசையாக வருதான் பாருங்க. வரிசையாக வராமல் குண்டக்க மண்டக்க வந்து நான் யார் இப்போ முளைப்பாரி மட்டும் தெரிய தவிர வேறு யார் போட்டிருக்கா யார் வர்றான்னு துப்பால தெரிய மாட்டேங்குவாருங்க. பாருங்கள், நம்ம ஆற்றுக்கு சீரும் சிறப்புமாக போய்க்கிருக்கோம். முளைப்பாரியை கொண்டுக்கிட்டு ஆற்றால கொண்டுக்கிட்டு அந்த கரை சேர்க்கறதுக்கு ஆற்றுல கரைக்கிறதுக்கு போய்க்கிருக்கோம். ஆற்றுலாம் தண்ணி வருதுங்க எங்களுக்கு. மழை பெஞ்சதுனால தண்ணி வருது. இந்த வட்டம் தண்ணிக்கு கவலை இல்லை, தண்ணி வந்து சூப்பராக வருது. பாருங்கள், முளைப்பாரி வந்து இது வந்து சின்ன அந்த நைட்டு மேடை அவங்க ஆடினது அந்த இடத்துல தான் நான் வீடியோ போட்டேன். அந்த இடத்துல பாருங்கள், அங்கனே ஒன்றா வருவாங்கன்னு பார்த்தோம். மைக்கிலோடு சொல்லி பார்த்தோங்க, ஒன்றா வரிசையாக வாங்க அப்படின்னு பார்த்தோம். நம்ம வடம் ஓடலை, அவங்க வடந்தே ஓடிச்சு. ரைட்டு விடுங்க அப்படின்ட்டு விட்டாச்சு. நம்ம என்னங்க வாயில தான் சொல்ல முடியும். அப்புறம் இங்கே இப்போ பார்க்குறது இது நான் தாங்க மாரிமுத்து. யாரும் பயந்துட வேணாம், சீர் அடிச்சிட போகுது. ஏன்னா மாமன் மச்செல்லாம் இந்த வட்டம் அநியாயம் கொடுமை செஞ்சு விட்டாங்க. நல்லா கூட்டி போய் பல்லு விளக்கி விட்டு மூஞ்சிலாம் கரையேறு. ஏற்கனவே நம்ம தார் ரோடு, நீ அதுவும் பைபாஸ் ரோடு ஆக்கி விட்டாங்க. கரையேறுன்னு ஆக்கி யாருக்குமே இப்போ பெத்த தாய் முதற்கொண்டு கட்ட மாட்டே அடிக்கும் போது முகமே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. ரொம்ப மோசம் இந்த மாமன் மச்சினிங்க அநியாயம் செஞ்சுறாங்க. சரி, அவங்க உரிமை, அதை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாதுல்ல, அதனால் பண்ணியாச்சு. என்ன ஒரே ஒரு வேண்டுகோள், அடுத்த வருஷமாவது இந்த நீளம் சொட்டு நீளம் இந்த திரவங்களை பயன்படுத்துறதுக்கு சுத்தமான மஞ்சளை பயன்படுத்தி மஞ்சள் நீர் ஆடுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த மஞ்சள் நீர் ஆடுறது நல்லாயிருக்கும். முட்டையெல்லாம் உடச்சாங்க, அதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால் வந்து அடுத்த வட்டம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி, அதாவது மஞ்சளை தவிர மற்ற எதுவுமே நீராடக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கத்தை கிராமத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக நல்லாயிருக்கும். ஆற்றுக்கு இறங்கிட்டோங்க. ஆற்றுல வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் முளைப்பாரி கலக்க போகிறோம். முளைப்பாரி கலக்கிட்டு அடுத்து ஊரில் போய் மஞ்சள் நீர் ஆடணுமா, மாமி மச்சினி மேலே மஞ்சள் நீர் ஆடணும்னா பொங்கல் முடியுது, அவ்வளோதான். பொங்கல் முடிஞ்சால் அவரவர் சோழியை பார்த்து வேலையை பார்த்து வேலை வெட்டிக்கு போக வேண்டியதே. அப்படி தாங்க பொங்கல். இந்த பொங்கல் எங்கள் ஊரில் சிறப்பாக இப்படி தான் எப்பயுமே வருஷமாக கொண்டாடுவோம்.
பாருங்கள், எம்பிட்டு அழகாக இப்போ தாங்க ஆற்றுல வரும்போது தாங்க கரெக்டாக வராங்க. அதில் கூட அப்படி வரல, கரெக்டாக வரல. என்னை பொறுத்தளவுக்கு முளைப்பாரி கொண்டு வர விஷயத்தில் வந்து சரியில்லை. அடுத்த வாரம் ஆண்டை முன்னியத்தில் அந்த காளியாத்தாறுல வரிசையாக வருவாங்கன்னு நம்ம இறைவனை வேண்டிக்குவோம். அவ்வளோதாங்க. அப்புறம் ஆற்றுக்கு வந்தாச்சு. கும்மி பாட்டு அடித்து ஆத்தால காளி ஆத்தால கும்பிட்டுட்டு அப்படியே முளைப்பாரி கலக்கியாச்சுன்னா அப்படியே ஊரில் போய் மாமன் சின்ன மஞ்சள் தண்ணி வாட்டி வாட்டி வாங்கிக்கிட்டு அப்படியே வீடு போய் சேர வேண்டிய வீட்டுக்கு போக வேண்டியது, வீட்டில் வேலையை பார்க்க வேண்டியது. அப்படி தாங்க எங்கள் ஊர் திருவிழா நடக்கும். எல்லாருக்கும் சிறப்பாக பாருங்கள், சூப்பராக பாருங்கள். ஆற்றுல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நல்லா நல்லா அலப்பறையாக பயங்கரமாக இருந்துச்சுங்க எங்கள் ஊரில். அது வந்தால் சரி, கோயிலுக்கு சிறப்பாக கொண்டாடிக்கிருக்கோம். இந்த வட்டம் வந்து ஒரே ஒரு நாள் நிகழ்ச்சி மட்டும், கரகாட்டம் மட்டும் கிராமத்துலேருந்து போட்டாங்க. மறுநாள் நிகழ்ச்சி வந்து அழகேசன், லாயர் வேலு, வெள்ளத்திருப்பி பொம்மை வேலு, இன்னும் 2 பேர் போட்டாங்க. அவங்க சொல்லலை, எனக்கு தெரியல. அதனால் வந்து அவங்க பேர் சொல்லணும்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிற வேணாம். தெரிஞ்சால் சொல்லுங்கள், நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் இது பண்ணிக்கிறேன். அப்படி இல்லாட்டி இன்னொரு வீடியோ போடும்போது தனியாக கூட சொல்லிக்கிறேன். இங்கே பாரு, எங்கள் ஊர் ஆத்தா எம்பிட்டு அழகாக கரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்க. அந்த பாருங்க மாயமச்சன் செய்கிற வேலையை இங்கே பாருங்க. இது சூப்பர். மஞ்சளை தடவுறாங்க. இப்படி தடவுனா நல்லா இருக்கு பரவாயில்ல. முட்டையை தடவுனா பரவாயில்ல. முளைப்பாரி பாருங்க, ஆத்தாவை கூட்டு வந்து கும்மி அடிக்கிறாங்க. ஆற்றுல வச்சு மறுபடியும் நான் கும்மி பாட்டு படிப்போங்க. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் படிப்போம். கும்மி பாட்டு படித்து ஆத்தால அங்கே அபிஷேகம் பண்ணி அப்புறம்தான் கொண்டு போய் அங்கே ஆற்றுல கலக்கி அங்கே தண்ணிக்குள்ளேயே விளாண்டுட்டு தண்ணி இந்த வட்டம் எங்களுக்கு நல்லா செழும்புங்க. நல்லா தண்ணி சூப்பர். ஆற்றுல மழை பெஞ்சதுக்கு தண்ணி ஆனைக்கரசுலேருந்து வந்ததுனால தண்ணி நல்லா இருந்துச்சு. தண்ணி நிறையா வந்துச்சு. அதனால் அது தண்ணி கலக்கி விட்டா கலக்கிற தண்ணி நீ தேங்காமல் அப்படி சர்ருன்னு போயிட்டே இருந்தது. பார்க்கவும் நல்லா அற்புதமாகவும் இருந்துச்சு. பாருங்க, எங்கள் ஏரியாவில் வந்து பூஞ்சோலை தாங்க வாய்க்கா பறையலாம். எங்கள் ஏரியா வந்து அங்கிட்டு வந்தாலே பயங்கரமாக இருக்கும். அதாவது தார் ரோட்டு விட்டு மிதித்து நடந்தோம்னா அங்கிட்டு இங்கிட்டு புல்லதே நடக்கணும். கட்டாந்தர இதெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளத்தையும் கொஞ்சம் கன்றாவி, ரொம்ப கன்றாவி ஆகிட்டாங்க. ஏற்கனவே நம்ம அழகான கலரு ரொம்ப கலர் ஆக்கிட்டாங்க. போய் தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. அம்புட்டு அம்புட்டு பாடு படுத்திட்டு பல்லெல்லாம் வெள்ளையன்னு இருக்க பல்லெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு. அப்படி ஆகிப்போச்சு. சரிங்க சாமி, சரிங்க வாங்க. முளைப்பாரி கலக்க போகிறாங்க. அந்த கலக்கி இருக்காங்க. முளைப்பாரி கலக்கி ஆத்தால கொண்டு போய் அழகாக சூப்பராக உள்ளே இது பண்ணிவிட்டு ஊர் வளமாக வந்து ஊரில் வந்து மஞ்சள் தண்ணி வாங்கிட்டு கொண்டாடுறோம். அடுத்து இதே மாதிரி உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழான்னா எனக்கு ஃபோன் போடுங்க, இல்லாட்டி கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் திருவிழாவுக்கு வர்றேன். உங்கள் திருவிழா வந்து நல்லா சிறப்பாக சீரும் சிறப்பாக நல்லா வீடியோ எடுத்து போடுறேன். வணக்கம் மாமா யூடியூப் சேனல் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நல்ல நிகழ்ச்சி எது ஒன்று இந்த ஊரில் இருந்தால் எனக்கு கூப்பிடுங்க. இல்லாட்டி கூப்பிடாட்டியும் பரவாயில்ல, வாய் வழியான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்துடுவேன். எனக்கு எந்த வீடியோ எடுத்து போகிறதுக்கு வந்து எந்த ஒரு இது ஆட்சேபனையும் கிடையாது. தயவுசெய்து ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லிடணும். அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி சொன்னால் தான் என்னால் அந்த அதுக்கு தகுந்த டயத்தை ஒதுக்கி வர முடியும். ஏன்னா நம்ம பொழப்பு டிரைவர் பொழப்பு அப்படி இருக்கனால வந்து இது பண்ண முடியாது. இதை பாருங்கள், எங்கள் ஊர் சிங்கக்குட்டியை தட்டி அடிச்சுக்காக தட்டியை பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உங்கள் அண்ணன் தம்பி மாமி மச்சினை வெளிநாட்டுக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ வந்து போடுறது வந்து நமக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க, அந்த சந்தோஷத்தை நம்மளோட சேர்ந்து உலக நாடோடு சேர்ந்து கொண்டாடுவோம். வணக்கம் மாமி. இன்றைக்கி வாய்க்கால் பாறையிலேருந்து.